Hi, welcome to Malar new TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பல வருடங்களாக தச்சர் பணி செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாளி ஒருத்தருக்கு தன்னுடைய பணியிலிருந்து ஓய்வு பெற விரும்பினான். எஜமான்கிட்ட போயிட்டு தான் தன்னுடைய குடும்பத்தோட அமைதியாக காலம் கழிக்க போவதாகவும் சொன்னான். இதை கேட்ட எஜமானுக்கு அவரை விட மனசு இல்லை. கடைசியா ஒரே ஒரு வீட்டை மட்டும் கட்டி கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டாரு. அவருடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்ட தச்சர் வீடு கட்ட களத்துல இறங்குறாரு. ஆனா அவருக்கு வேலையில ஈடுபாடு இல்லை. ஏனோ தானோன்னு மனம் போன போக்குல வீட்டை கட்ட ஸ்டார்ட் பண்றாரு. எப்படியோ ஒரு வழியா வீட்டை கட்டி முடிச்சாரு அந்த தச்சர். கட்டப்பட்ட வீட்டை பார்வையிடுவதற்காக எஜமா அங்க வந்தாரு. வீட்டை முழுவதுமா சுத்தி பார்த்துட்டு சாவிய தச்சர்கிட்ட கொடுக்குறாரு. நீங்க என்னோட வேலை செஞ்சதுக்கான பரிசா இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும் மறுபக்கம் துக்கமும் இருந்துச்சு தச்சருக்கு. தனக்குத்தான் இந்த வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் அழகா கட்டியிருப்பேனே அப்படின்னு மனசுக்குள்ள புலம்ப ஆரம்பிச்சான். தான் மோசமா கட்டிய வீட்டுல நானே வாழ வேண்டியதா இருக்குதே அப்படின்னு நொந்து போனான். சில மனுஷங்களும் இப்படி தாங்க இருக்காங்க. ஸோ இந்த வாழ்க்கையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கைய ஏனோ தானோன்னு வாழ்ந்து கழிக்கிறாங்க. தங்களுடைய திறமைய முழுமையா பயன்படுத்தாம கஷ்டப்பட்டு வாழ்றாங்க. திறமை காட்ட வேண்டிய சந்தர்ப்பங்களை கோட்டை விட்டுறாங்க. ஸோ இந்த வாழ்க்கையில நமக்கு தான் எல்லாமே, எல்லாத்தையும் ரசிச்சு அதை நாமளே உருவாக்கணுங்க. ஒரு நாள் வாழ்ந்தாலும் அமைதியோட நிம்மதியோட வாழ்ந்துட்டு போயிடணுங்க. அதுதான் நம் வாழ்க்கைக்கு நாம் கட்டிக்கொள்ளும் வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு பெரிய மீன் ஒரு சின்ன மீனை சாப்பிட்றதுக்காக முயற்சி செய்து, அப்போ அந்த சின்ன மீன் கேக்குது, நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், ஏன் என்னை விழுங்க பாக்குற அப்படின்னு சின்ன மீன் கேக்குது. எனக்கு எந்த கெடுதலும் நீ செய்யல, ஆனாலும் எனக்கு சாப்பாடு வேண்டுமே அப்படின்னு பெரிய மீன் சொல்லுது. அதுக்காக உன்னை விழுங்க பாக்குறேன் அப்படின்னு பெரிய மீன் சொல்லுதுங்க. ஆனாலும் இது என்ன நியாயம் அப்படின்னு வாதம் புரியுது சின்ன மீன். அதுக்கு பெரிய மீன் நிதானமா சொன்ன விடதாங்க. இன்னும் ஒரு பெரிய தத்துவமாகவும் நம்ம சொல்லலாம். இதோ பார், வெறுமனே பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. உனக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்று, நீ காப்பாத்திக்கோ, இல்லை அப்படின்னா எப்படியாச்சும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி போயிடு, இல்லை அப்படின்னா என்ன நீ விழுங்கிடு, ரெண்டையும் விட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்காத அப்படின்னு அது சொன்னுச்சுங்க. ஸோ இதுலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உயிர் வாழ்றதுக்கான போராட்டம் எல்லா உயிர்களிடத்துலையுமே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒன்று ஓடணும், இல்லை எதிர்த்து போராடணும். இதுதாங்க இந்த இயற்கையின் கட்டளை. இதுதான் நாம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றுங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு சீடன் தன்னுடைய குரு கிட்ட கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, நல்லதை படைச்ச கடவுள் தானே கெட்டதையும் படைச்சான், அதனால நல்லதை மட்டும் ஏத்துக்கிற மாதிரி கெட்டதையும் ஏத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு குரு சிரிச்சுக்கிட்டே அது அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு சொன்னாரு.
பகல் உணவு வேளை வந்துச்சு. அந்த சீடன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த உணவை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். ஒரு கிண்ணத்துல பாலும் இன்னொரு கிண்ணத்துல பசுமாட்டு சாணமும் வச்சிருந்தாங்க. அவங்கிட்ட கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. அதுக்கு சீடன் ரொம்ப அதிர்ச்சியாகவும் பார்க்குறான். குரு புன்முறுவலோட அவங்கிட்ட சொன்னாரு, பால் சாணம் ரெண்டுமே பசுமாட்டிலிருந்து தானே வருது, பாலை ஏற்றுக்கும் போது சாணியை நீ ஏற்றுக்க கூடாதா அப்படின்னு கேட்டாரு. சீடன் பார்க்குறான் அப்படியே. குரு தொடர்ந்து பேசுறாரு, பால் போன்ற நல்ல பொருட்கள் நம் உயிர்களை மகிழ்ச்சியா வாழ வைக்குது, அதை அப்படியே நம்ம ஏத்துக்கலாம். சாணியை விலக்கி மண்ணுல புதைச்சி உரமாக்குவது போல தீயவைகளை விலக்கி புதைச்சி அது தரும் பாடத்தை வாழ்க்கைக்கு உரமாக்கி உயரும் வல்லமை கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க. அப்படியே மோட்டிவேஷனா இன்னும் கொஞ்சம் மெசேஜ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள், படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள், அதுதான் வாழ்க்கை. பொய்யான அன்பு, பொய்யான வேஷம், பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது ஒரு தேடல், புதியது வந்தவுடன் பழையதை மறப்பது, இதுதான் இன்றைக்கு சிலரது வாழ்க்கை. அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. விவரம் அறியா குழந்தைகளைப் போல கடக்க வேண்டியிருக்கிறது சில சந்தர்ப்பங்களில் சில சம்பவங்களை. அவனுக்காக வாழணும் இவனுக்காக வாழணும் மட்டும் ஆசைப்படாத, உனக்காக இங்க ஒருத்தனும் வாழ மாட்டான். நிம்மதி இல்லாம நாய் மாதிரி அலையணும். உனக்காக வாழு, பிடிச்ச மாதிரி வாழு. பணமோ பாசமோ அல்ல, இங்கு துணிச்சல்தான் முதலிடம் வகிக்கும். பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் பயணம் நம் கனவோடு இருக்க வேண்டும். Okay, thank you, thank you for வாட்சிங்.